வணக்கம். ரிஷபராசி குணநலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்ற விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. ரிஷபராசி காதல் கிரகம் சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷபராசிக்காரங்களே, நீங்கள் அழகான தோற்றம் கொண்டவங்களாக இருப்பீங்க, அமைதியானவங்களாகவும் இருப்பீங்க. ஆடை அணிகலன்கள் அணிவதில் அதிக பிரியம் உள்ளவங்களாகவும் இருப்பீங்க. இவர்களின் நட்பு வட்டம் பெரியதாக இருக்கும். இவர்களோட வாழ்க்கை ஏற்றம் இறக்கமாகவே இருக்குங்க. எடுத்த முயற்சியில் பின்வாங்காத ஒரு நல்ல குணமுடையவர்களாக கண்டிப்பாக ரிஷபராசிக்காரங்க இருப்பீங்க. இதுபோல் தொடர்ச்சியாக பல விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். நம்ம சேனல் ஜோதிட உலகம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான தகவல்கள் கண்டிப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.